தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் திருமறையின் மூலைக்கல்லாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் உங்களோடு இருப்பதாக.
இருப்பதாக.
பிரியமான சோதங்களே, நம்முடைய மறை மாவட்ட திருத்தலமாக விளங்குகின்ற புனித ஜோசவாசின் இந்த ஆலயம் அதனுடைய பணிகள் சில காலங்களுக்கு பிறகு நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்கின்றோம். இந்த பணிகள் ஒவ்வொன்றையும் இறைவன் ஆசீர்வதிக்க இறையருள் வேண்டுவோம். சிறப்பாக இன்றைய நாள் இந்த மதில் பணிகளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த மதிலுக்கான கட்டிட செலவுகளை மார்ட்டின் அசம்டா அந்த குடும்பத்தினர் நமக்கு தர இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் அவர்களோடு இணைந்து இந்த பணியிலே ஈடுபடுகிறவர்களையும் சிறப்பாக இந்த கட்டிடத்தை கட்ட இருக்கிற நமது பணியாளர்களையும் இதிலே பங்கெடுக்கிறவர்களையும் இந்த ஆலய உருவாக்கலிலே தங்களுடைய தோள் கொடுத்தவர்கள், தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள், தொடர்ந்தும் இதில் இணைய இருக்கிறவர்கள் அனைவரையும் ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்புக் கொடுத்து சிறப்பாக தூய ஆவியினுடைய அருள் பொழிவு எங்களோடு இருக்க வழிநடத்தல், அவருடைய ஞானம், அறிவு, புத்தி என்கிற கொடைகளால் நாங்கள் தூண்டப்பெற்று வாழ வரம் வேண்டி தூய ஆவியின் பாடலிலே பங்கெடுப்போம்.
தூய ஆவி, உம்மை கூவி அழைக்கின்றோம். வருவாய் வரவே அருள்வாயே தூய ஆவி. இறைவனின் ஞானத்தில் நிறைவு பெற்று மறை போதகத்தில் தூண்டலுற்று இறைவனின் ஞானத்தில் நிறைவு பெற்று மறை போதகத்தில் தூண்டலுற்று வல்லமை செய்தமை காப்பாயே, வல்லமை ஆவியே வருவாயே, தூய ஆவியே, உம்மை கூவி அழைக்கின்றோம். வருவாய் வரமே அருள்வாயே தூய ஆவியே.
இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுப்போம்.
ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே: இதோ சீயோனில் நான் ஓர் அடிக்கல் நாட்டுகிறேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலையுயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். நீதியை அவ்வளவு நூலாகவும் நேர்மையை தூக்கு நூலாகவும் அமைப்பேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரையாக இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கியுள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்து உரைப்பேன். இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூளைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்தோடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு.
பிரியமான சகோதரங்களே, நமது திரு அவையின் அடிக்கல்லாக ஆண்டவர் இயேசுவை நாங்கள் கொண்ட எந்த விதத்திலும் பரிசோதிக்கப்பட்ட ஒரு விலை உயர்ந்த மூளைக்கல்லாக ஆண்டவரிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையிலே இந்த இடத்தில் நாங்கள் ஆரம்பிக்கிற இந்த சுற்றுமதில் பணிகளை ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். இது பாறை மீது கட்டிய கட்டிடத்துக்கு ஒப்பாக அமையவும், இதனுடைய இந்த வள வளாகத்தின் பாதுகாப்பாகவும் அழகுக்குரிய ஒரு இடமாகவும் பலர் இந்த இடத்தை நாடி வர செய்யக்கூடிய இந்த தலத்திலே இறைவனுடைய ஆசீர் இங்கே பணியாற்றுகிற வழிநடத்துகிற அத்தனை பேரிலும் இருக்கும்படியாக நாங்கள் இறைவனை பிரார்த்திக்க ஒன்று கூடியிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து இறைவனுடைய ஆசீர் உங்கள் அனைவரோடும் இருக்கவும், சிறப்பாக இதிலே பணி செய்ய இருக்கிறவர்கள் இந்த கட்டிடத்தை சுற்றுமதிலை கட்டி அவற்றை பூசி இதில் மின் விளக்குகளை பொருத்துகிற, வர்ணங்கள் பூசுகிற, ஓவியங்களை வரையக்கூடிய அத்தனை பேரோடும் இறைவனுடைய ஆசீர் இருக்கும்படியாக நாங்கள் மன்றாடுவோம். அன்பான ஆண்டவரே, திருத்தூதர்களை அடித்தளமாகவும் இயேசு கிறிஸ்துவை மூளைக்கல்லாகவும் கொண்டு திரு அவையை நிறுவினீர். இதோ உம் திருமகனின் பெயரால் இந்த அடிக்கற்களை நாங்கள் நாட்டுகின்றோம். இதனை நீரே ஆசீர்வதியும். திருச்சபை நாளும் வளர்ந்து இன்று எழில்மிகு மாளிகையாக வளர்ந்திருப்பது போல இந்த அடிக்கல் மேல் கட்டப்படுகிற இந்த கட்டடமும் மிக நல்ல முறையிலே கட்டப்படவும், இந்த இடத்தின் பாதுகாப்பா பாதுகாப்புக்குரியதாக அமையவும் நீரே அருள் புரிய வேண்டுகிறோம். இந்த கட்டடம் உருவாக உழைக்க இருக்கும் அனைவர் மேலும் உமது ஆசியை நிறைவாக பொழிந்தருள வேண்டுகிறோம். இன்னல்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் இவற்றிலிருந்து இதிலே பணியாற்றுகிற ஒவ்வொருவரையும் காத்திருள வேண்டுகிறோம். இதற்கு நிதியுதவி வழங்குகிற அந்த குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். அவர்கள் வழியாக இந்த ஆலயத்திலே நமக்கு கிடைக்கிற இந்த பெரும் தொகை பணம் இந்த பணியை நிறைவு செய்ய நீ தந்த அந்த அருளுக்காக, அவர்களுடைய நல்ல மனதுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த இடத்தை நீரே முழுமையாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருள்வீராக. ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே இறைவனின் தாயே,
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே
வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாருக்கு மாட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன் பாதையமை பாரும். வானோர் தம்மரசே தாயேயும் மன்றாட்டை தயவாயிரும். ஈனோரென்றமை தள்ளாமல் எக்கால துணை தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன் பாகையமை பாரும்.
கிட்ட எடுத்து வச்சு.
சில
சின்ன சின்ன கல் எடுத்து போடுங்க. சின்ன கல்.
பொருளாதார
வா, வா.
இல்லை
சரி சரி, நான் நமக்கு
வழக்காப்பாள வழக்காப்பாள
நான் வழக்காப்பாளர் இல்லை, அது அங்கே.
சுற்றுப்புறச்சூழல் அது அங்க இங்கேயும் தான்.
செல்வா வைக்கல.
முளைக்கிற இல்லை, இது முளைக்கிற இல்லை.
இதோட மேத மேல
பக்கத்துல என்ன வந்து வளையுது. நீங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் இடம் பூச தரலாம்.
ஆ, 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 பிடிச்சு அப்படியே மெல்ல தானேங்க. அதான் இழந்தாரு. வைங்க வாங்க வரல. ஆ ஓகே, பிடிச்சிடுங்க ஆளை பார்த்து.
செல்வா வாடா இங்க முன்னுக்கு சொல்ற கல்ல வைக்க வர
ஓ வாரம்
நியூட்டன் இந்த திறப்பூரிய வச்சிருக்கிறது என்ன மாதிரி இது?
சும்மா பிடிச்சுங்க.
சும்மா பிடிச்சிருக்கே சரிதான். நியூட்டன்
எல்லாம் வைக்கிறது. இப்போ
நீங்க நீங்க தள்ளி போடு. எல்லாரும் வச்சாச்சு. வேற நீ வைக்கிறது ரமேஷ் அந்த பேக் எடுத்தான். அந்த அந்த பேக் அந்த பேக்
ஏ வாசல்
ரைட் வாங்க கோயிலடி.
கோயில்
நியூட்டன் அப்படியே கோயிலை நோக்கி போய் அங்கே ரெண்டு இல்லை நடிக்க கீழே வை. ரைட், அதெல்லாம் குட். ஓ.
ஆலய பணிகளை நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்க இறைவன் நமக்கு தந்த அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல்வோம். இந்த இடத்துல இந்த கா ஆலயம் உருவாக காரணமாக இருந்த எமது ஆயர்கள், எமது முன்னினாள் பங்கு தந்தையர்கள், இந்த கட்டிடத்துக்காக பணி உத ப பண உதவி வழங்கியவர்கள், பணியாற்றியவர்கள், வழிநடத்தியவர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவருடைய கரங்களை ஒப்புக் கொடுப்போம். இன்றைய நாள் தொடக்கம் இந்த இடத்திலே இடம்பெற இருக்கிற அத்தனை பணிகளையும் இறைவனுடைய ஆசீரால் நிரப்பப்பட்ட பணியாக அமைய இறையருள் வேண்டுவோம். உங்கள் பதிலாக ஆண்டவர் பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவர் பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவர் பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
நீதிமான்களை ஆண்டவரில் களி கூறுங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானது. யாழ் இசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், பதினரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள்.
ஆண்டவர் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்களெல்லாம் நம்பிக்கைக்குரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். நம்முள்ளம் அவரை நினைத்து களி கூறும். ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம்.
ஆண்டவரது பேரன்பால் பூவுலகம் நிறைந்துள்ளது.
தந்தை, மகன், தூய ஆவியாருக்கு மாட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவருடைய பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. அந்நாள்களில் இயேசு கூறியதாவது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமான சோரங்களே, ஆண்டவர் எருசலேம் ஆலயத்துக்குள்ளே சென்று இது இறைவனுடைய இல்லம், இறைவேண்டலின் இல்லம் என்று சொல்லி இந்த இல்லத்தை இறைவேண்டலின் இல்லமாக பயன்படுத்த நம்மை அழைத்தார். அந்த அழைப்பை நாங்கள் உணர்ந்தவர்களாக இந்த இல்லம் நமது மறை மாவட்ட திருத்தலமாக புனித ஜோசவாஸ் நமது பங்கின் முதலாவது பங்கு தந்தை, நமது இலங்கை மண்ணினுடைய அப்போஸ்தலர், அவருடைய பேரால் உருவாகிற இந்த ஆலயம் இறையருள் நிறைந்த இடமாக, இதை தேடி வருகிற ஒவ்வொருவரும் இறையருளை பெற்று செல்லுகிற, திருப்தியோடு செல்லுகிற ஒரு இடமாக அமைய இறைவனை வேண்டுவோம். இறைவனுடைய ஆசீரங்கள் அனைவரையும் கடந்து செல்ல மன்றாடுவோம். இதில் பணியாற்றிய ஒவ்வொருவரையும், இதை உருவாக்கியவர்கள், இதற்கான காணிகளை கொடுத்தவர்கள், பணத்தை கொடுத்தவர்கள், தங்களுடைய நேரங்களை செலவழித்தவர்கள், வழிகாட்டியவர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து மன் வேண்டுவோம். ஆண்டவரே, இந்த இடத்தை நீரை ஆசீர்வதித்து இந்த இடத்திலே ஆரம்பிக்கப்படுகிற பணிகள், அதில் பணியாற்றுகிறவர்கள் பாதுகாப்பாக பணியிலே ஈடுபட நீரை வரம் கொடுத்து காத்தருளும் என்று மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, பெயர் ஆட்சி வருக, திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உமது பெயர் உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தந்தை, மகன், தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த ஆலய பணிகளை இதில் ஈடுபடுகிற ஒவ்வொருவரையும் பாதுகாப்பாக வழிநடத்துவாராக.
கட்ட கட்டிடப் பணிகளின் ஆரம்ப நிகழ்வை வருகை தந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இப்பணியில் தங்கள் ஆலோசனைகளும் அஹ், வழிகாட்டுதலும் உங்களுக்கு தேவை என கூறிக்கொள்கிறேன்.
Thank you very much. நம்ம இது
நன்றி, அனைவருக்கும் நன்றி.